Erode அருகே ஆதரவற்றோர் காப்பகத்தில் புத்தாடை அணிந்து பட்டாசுகளை வெடித்து நடனமாடி உற்சாகத்துடன் முதியோர்கள் தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் குணசேகரன் அளித்த தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தீபங்களின் திருவிழாவான தீப ஒளி திருநாள் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் இல்லங்களில் குடும்பம் குடும்பமாக பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை பரிமாறியும் ஒரு உற்சாகமான கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆதரவற்ற இல்லங்களிலும் இந்த உற்சாகம் கரைபுரண்டு ஓடுகின்றது. Erode அருகே இருக்கக்கூடிய சோலாரில் இயங்கி வரக்கூடிய அந்த அட்சயம் அறக்கட்டளை ஆதரவற்றோர் காப்பகத்தில் நாம் இருக்கோம். ஒரு 50க்கும் மேற்பட்டோர் இருக்கக்கூடிய இந்த காப்பகத்திலும் ஒரு வழக்கமான உற்சாகத்துடன் இந்த தீபாவளி பண்டிகையை இங்கு இருக்கக்கூடிய முதியவர்களும் ஆதரவற்றவர்களும் கொண்டாடி வருகின்றார்கள். குறிப்பாக அவர்களும் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி புத்தாடைகள் அணிந்து இனிப்புகள் பரிமாறிக்கொண்டு அது மட்டும் இல்லாமல் பட்டாசுகளை வெடித்தும் ஒரு உற்சாகமான கொண்டாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்.
எனக்கு யாருமே இல்லை. இவங்க தான் என்னை காப்பாற்றி கொண்டு வந்து வச்சு எல்லா சாரணையும் பண்ணுறாங்க. தீபாவளிக்கு கலெக்டர் வந்திருந்தார், அருமையாக கொண்டாடினாங்க. முந்தா நாள் நாங்கள் நல்லாவே இருக்கிறோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்கிறோம்.
காலையில் எழுந்திரிச்சோன்னே எங்களுக்கு புத்தாடை கொடுத்தாங்க, இனிப்பு கொடுத்தாங்க, டிஃபன்லாம் கொடுத்தாங்க. எங்களுக்கு நல்லா சாப்பிட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து புத்தாடையெல்லாம் கொடுத்து இப்போ நாங்கள் பாட்டு டான்ஸ்லாம் ஆடி நல்லா என்ஜாய் பண்ணோங்க.
இவர்களுடன் பலதரப்பட்ட பொதுமக்களும் கூட இவர்களுக்கு வருகை தந்து இவர்களுக்கு அந்த புத்தாடை கொடுப்பது, அதே போன்று இனிப்புகள் கொடுப்பது போன்ற நிகழ்வுகளிலும் பங்கேற்றிருந்தார்கள். ஒரு ஆதரவற்றவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாத அளவிற்காக அவர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று கை கொடுக்கக்கூடிய வகையில் ஆதரவற்ற இந்த காப்பக நிர்வாகிகளும் பொதுமக்களும் இணைந்து இந்த தீபாவளி பண்டிகையை ஒரு உற்சாகமான மனநிலையோட கொண்டாடி இருக்கிறாங்க. இதன் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த தங்கி இருக்கக்கூடிய காப்பகத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களும் கூட இந்த தீபாவளியில் ஒரு மகிழ்ச்சி பொங்க இருப்பதை நம்மால் காண முடிகிறது.